நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தருமபுரி மாவட்டத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கட் ஆஃப் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா சொல்லும்படியான அளவு வேலைவாய்ப்பு அதிகமாக இருக்கும்லாம் சொல்ல முடியாது. மேக்ஸிமம் அதிகமானது விவசாயம் சார்ந்த பணிகள் தான் இங்கே வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சேலம், அதேமாதிரி கிருஷ்ணகிரி, சரிங்களா, சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி மாவட்டங்களை தான் வேலைக்காண்டி நாடி செல்வாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாவட்டத்தை பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் அதிகமான பேர் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, அதேமாதிரி விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சரிங்களா, அதுக்கடுத்து சேலம், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் இந்த மாதிரி மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டத்துலேருந்து அதிகமான பேர் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா அப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்களும் மார்க் நல்லா வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த அவங்க சொந்த மாவட்டத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த கோர்ட்டு வேலையை தான் நம்பி இருக்கிறாங்க. அப்போ இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? ரொம்ப போட்டி வந்து அதிகம். இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் ஒரு 90 மார்க்கும், 85 to 90 அந்த மாதிரி பீரியடில் உள்ளவங்க கூட 90 மார்க்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கில் டெஸ்ட்டில் ஒரு ஆவரேஜாக ஒரு 45 to 48 மார்க் வரையா நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 130லேருந்து 135 அந்த அளவில் உங்கள் ரெண்டு ஆட் பண்ண மார்க் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்புக்கான வாய்ப்பு வந்து மிக அதிகமாக வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மசால்ச்சி வாட்ச்மேனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 85 88 மார்க் வந்து ரிட்டன் எக்ஸாம்லேயும், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 to 42 mark அந்த அளவில் வந்து ஸ்கில் டெஸ்ட்லையும் நீங்கள் எடுத்திருந்து உங்களுடைய மார்க் வந்து 125 to 130 அந்த ரேஷியோவில் வந்து ஆவரேஜாக வந்துருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கான நேர்காணலுக்கான வாய்ப்பு வந்து ஓரளவு இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க ரொம்ப அசால்ட்டாக இருக்காதீங்க, ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை சொந்த மாவட்டத்திலே போட்டி வந்து ரொம்ப அதிகம். அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் அந்த நேர்காணல் வந்து அட்டன் பண்ணணும். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு மார்க் கம்மியாகுது அப்படின்னா ஃபீல் பண்ண வேணாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே குரூப் டி 22,000 போஸ்டிங் வந்து கால்பர் வருது. அதை வந்து அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் பாஸ் பண்ணி தருமபுரியிலே நீங்கள் வந்து ரயில்வேல வந்து வேலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.